பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. விளையாட்டு பிரிவு மாணவர்களுக்கான இன்றைய கலந்தாய்வில் குளறுபடி ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பொறியியல் படிப்புக்கு மொத்தம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதில் முதல் நாள் கலந்தாய்வு இன்று தொடங்கியது. முதல் நாள் கலந்தாய்வில் விளையாட்டு பிரிவு மாணவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி இன்று ஐநூறு இடங்களுக்கு ஆயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு மாணவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் ஆயிரத்து நூற்று நாற்பது பெண் மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்த வர்ஷினிக்கு சேர்க்கை ஆணைய Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் செயலர் ராஜேந்திரகுமார் வழங்கினார். இதைத் தொடர்ந்து மற்ற மாணவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டது. இதனிடையே கலந்தாய்வில் குளறுபடி நடந்ததாக கூறி Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் செயலர் ராஜேந்திரகுமாரிடம் காரை மறித்து பெற்றோர்கள் போராட்டம் நடத்தினர். ஆன்லைனில் விண்ணப்பம் அளித்த கிராமப்புற மாணவர்களுக்கு கலந்தாய்வில் கலந்து கொள்ள அனுமதி மறுக்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
இந்த எழுபது ஸ்டூடெண்ட்ல வந்து நேஷனல் இருக்கான், டிஸ்ட்ரிக்ட் இருக்கான், ஒலிம்பிக் இருக்கான், எல்லாமே மெரிட் ஸ்டூடெண்ட். உள்ளார போயிருக்க ஸ்டூடெண்ட் டிஸ்ட்ரிக்ட் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க, ஜோனல் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க, அவங்கள அலோவ் பண்ணிருக்காங்க. இது எந்த அடிப்படையிலன்னு கேட்கும்போது முறையான பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லைங்க.
நாங்க போஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதை பத்தி எங்களுக்கு டீட்டெயில் தெரியாததுனால நாங்க போஸ்ட் பண்ணிட்டோம், நேரில் தான் வந்து தரணும்னு சொல்லியிருக்காங்க. அது தெரியல எங்களுக்கு. அது இல்லாம சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் வரல.
நாங்க வந்து மலையடிவாரம் ரொம்ப இன்டீரியரா இருக்கிறோம். நாங்க படிக்காத ஃபேமிலில இருந்து வந்தவங்க தான் நாங்க. அதனால எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுல ஒரு சார் சொல்றாரு, பக்கம் உங்க ஊர்ல போய் எல்லார்கிட்டயும் விசாரிக்கிறது எப்படி அனுப்பணும்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாரு. நாங்க வந்து கம்ப்யூட்டர் சென்டருக்கு போனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை நாங்க ஃபில் பண்ணி கொடுக்குறேங்க, நீங்க கையெழுத்து போட்டு நீங்க ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சிருங்கன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன தகவல் சொல்றாங்க?
இப்ப வந்து நீங்க போஸ்டல் அனுப்பிச்சதுனால உங்களுக்கு இல்ல அப்படின்றாங்க. ஆனா எங்க பையன் வந்து eligible mark one twenty mark வச்சிருக்கிறான்.